பன்னீர் மலர் சொரியும் மேகங்களே, எங்கள் பரந்தாமனை பாடுங்களே.
பன்னீர் மலர் சொரியும் மேகங்களே, எங்கள் பரந்தாமனை அழகை பாருங்களே.
பன்னீர் மலர் சொரியும் மேகங்களே, எங்கள் பரந்தாமனை அழகை பாடுங்களே.
தென்கோடி தென்றல் தரும் ராகங்களே,
கோடி தென்றல் தரும் ராகங்களே,
எங்கள் ஸ்ரீகிருஷ்ணமூர்த்தி புகழ் பாடுங்களே, எங்கள் ஸ்ரீகிருஷ்ணமூர்த்தி புகழ் பாடுங்களே. புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே, எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே. குருவாயூர் தன்னில் அவன் தவழ்கின்றவன், ஒரு கொடியோடு மதுராவை ஆள்கின்றவன்.
குருவாயூர் தன்னில் அவன் தவழ்கின்றவன், ஒரு கொடியோடு மதுரா ஆகின்றவன்.
திருவேங்கடத்தில் அவன் அருள்கின்றவன்,
திருவேங்கடத்தில் அவன் அருள்கின்றவன்.
அந்த ஸ்ரீரங்கத்தில் பள்ளி கொள்கின்றவன், அந்த ஸ்ரீரங்கத்தில் பள்ளி கொள்கின்றவன். புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே, எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே. பாஞ்சாலி புகழ் காக்க தங்கை கொடுத்தான், அன்று பாரத போர் முடிக்க தங்கை எடுத்தான்.
புகழ் காக்க தங்கை கொடுத்தான், அந்த பாரத போர் முடி தங்கை எடுத்தான்.
பாண்டவர்க்கு உரிமை உள்ள பங்கை கொடுத்தான்,
பாண்டவர்க்கு உரிமை பங்கை கொடுத்தார்.
நாம் படிப்பதற்கு கீதை எனும் பாடம் கொடுத்தான். நாம் படிப்பதற்கு கீதை எனும் பாடம் கொடுத்தான்.
குழல் கொடுத்த மூங்கில்களே எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே.
கண்டாலும் கங்கை மலர் தோட்டங்களே எங்கள் மதுசூதனன் புகழ் பாடுங்களே. புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே. நாராயண நமக, நமச்சிவாய நமக, ஓம் நமோ நாராயணாய நமக. வாடினேன் வாடி வருந்தினேன் மனத்தால் பெருந்துயர் இடுமையில் பிறந்து கூடினேன் கூடி இளையவர் தம்மோடு அவர் தரும் கல்வியை கருதி ஓடினேன் ஓடி உயர்வென்னும் பெரும்பதம் தெரிந்து நாடினேன் ஆடி நான் கண்டு கொண்டேன் நாராயணா எனும் நாமம் என்று விஷ்ணு கடாட்சியத்தால் மூவுலகம் சென்று மும்மூர்த்திகளை கண்டு கீர்த்திகள் அனைத்தும் பெற்று எம்பெருமான் முருகப்பெருமானை கண்டு தொண்டு செய்ய வண்ணமாக அழகு மலையாகி வேள்வி மலை சாரலுக்கு வந்துவிட்டோம். நாராயண நமக. ஆகவே நம் கழகத்திற்கும் இந்த உலகத்திற்கும் கீர்த்தி அளிப்போர் விநாயக மூர்த்தி. அவருடைய பெருமை என்ன? ஐந்து கரத்தினை, ஆணை முகத்தினை, இந்தி இளம்பரை போலு மயிற்றினை, நந்தி மகந்தனை, ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றோம். மூசிக வாகன மோதகஸ்த சாமரகர்ண விளம்பித சூத்திர வாமன ரூப மகேந்திர புத்திர விக்கின விநாயக பாத நமஸ்தே. திகட சக்கர சமூகமைந்தலான் சகட சக்கர தாமரை நாயகன் அகட சக்கர வெண்மணி யாவரை விகட சக்கர மெய்ப்பதம் போற்றுவோம் என்றெல்லாம் போற்றக்கூடிய பாலும் தெளிவேனும் பாகும் பருப்பியவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தான் என்ற வகையிலே அவரை வணங்க வேண்டும். அற்புத கீர்த்தி வேண்டி, ஆனந்த வாழ்க்கை வேண்டி, நற்பொருள் குவிதல் வேண்டி, நலமலாம் பெருக வேண்டி, கற்பக மூர்த்தி தெய்வ களஞ்சியத்து இருக்கை சென்று பொற்பதம் அணிந்து பார் இது பொய்யில்லை கண்ட உண்மை என்றாரே சிறுகுடல் பட்டியார். ஆகவே விநாயகனை பணிந்து பணியை தொடர்வோம். நாளை ஓரானை கல்வை உமையாள் திருமகனை போரானை கற்பகத்தை பேணினால் பாராத புத்தி வரும், சித்தம் தரும், புத்திர சம்பத்து வரும், சக்தி தரும், சித்தி தரும். சுழி போட்டு செயலதுவும் தொடங்கு பிள்ளையா, சுழி போட்டு செயலதுவும் தொடங்கு. அவன் துணையாலே சுகம் கூடும் தொடர்ந்து, அவன் துணையாலே சுகம் கூடும் தொடர்ந்து. பிள்ளையா சுழி போட்டு செயலதுவும் தொடங்கு.
அழியாத பெரும் செல்வம் அவனே,
அழியாத பெருஞ்செல்வம் அவனே,
தில்லை ஆனந்த கூத்தனின் மகனே, தில்லை ஆனந்த கூத்தனின் மகனே.
பிள்ளையார் சுழி போட்டு செயல் எதுவும் தொடங்கு.
பிள்ளையார் சுழி போட்டு செயலதுவும் தொடங்கு. அழியின்றி வேலனவன் திகைப்பான், புறவள்ளி அவள் கைப்பிடிக்க நினைப்பான்.
அழியின்றி வேலனவன் திகைத்தான், புறவள்ளி அவள் கைப்பிடிக்க துடித்தான்.
மறந்துவிட்டான் அண்ணனையே நினைப்பான்,
அண்ணனை நினைப்பான்.
மறுகணத்தினிலே மகிழ்ச்சியிலே திளைப்பான், மறுகணத்தினிலே மகிழ்ச்சியிலே திளைப்பான்.
பிள்ளையார் சுழி போட்டு செயல் எதுவும் தொடங்கு.
பிள்ளையார் சுழி போட்டு செயலதுவும் தொடங்கு. கேட்டதெல்லாம் கொடுக்க வரும் பிள்ளை, அவன் கீர்த்தி சொல்ல வார்த்தைகள் இல்லை இல்லை இல்லை.
கேட்டதெல்லாம் கொடுக்க வரும் பிள்ளை, அவன் கீர்த்தி சொல்ல வார்த்தைகள் இல்லை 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 இல்லை.
ஆட்டம் என்ன பாட்டம் என்ன அனைத்தும்
ஆட்டம் என்ன பாட்டம் என்ன அனைத்தும்
அவன் ஆட்டம் என்று எவ்வாறு நடக்கும்? கணேசன் ஆட்டம் என்று எவ்வாறு நடக்கும்?
பிள்ளையார் சுழி போட்டு செயல் எதுவும் தொடங்கு.
பிள்ளையார் சுழி போட்டு செயலதுவும் தொடங்கு. தும்பிக்கை நம்பிக்கை கொடுக்கும், வரும் துயர் யாவும் முன் நின்று தடுக்கும் தடுக்கும் தடுக்கும்.
நம்பிக்கை நம்பிக்கை கொடுக்கும், மறுத்துயர் யாவும் முன் நின்று தடுக்க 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 தடுக்கும்.
அஞ்சேலன் ஒரு மாதம் எடுக்கும்,
அஞ்சேலன் ஒரு பாதம் எடுக்கும்,
அஞ்சேலன் ஒரு மாதம் எடுக்கும். அவன் அசைந்து வர அருள்மணிகள் ஒழிக்கும், அவன் அசைந்து வர அருள்மணிகள் ஒழிக்கும்.
பிள்ளையார் சுழி போட்டு செயல் எதுவும் தொடங்கு.
அவன் துணையாலே சுகம் கூடும் தொடர்ந்து, அவன் துணையாலே சுகம் கூடும் தொடர்ந்து. பிள்ளையார் சுழி ஓட்டி செயலதுவும் தொடங்கு தொடங்கு தொடங்கு. நன்றி நன்றி நன்றி. வித்தகன் அருளால், விற்பதன் அருளால் தேவயாகம், பிரமயாகம், பிதுர் யாகம், சதுர் யாகம், புத்திரகாமேஷ்டி யாகம், அஸ்வமேத யாகம், மானுட யாகங்கள், இப்படி பல யாகங்கள் செய்துவிட்டால் கிடைக்கும் யோகம். யோகத்துக்கு விரோதி யோசை போகம். போகத்தை மறந்து யாகத்தை செய்து யோகத்தை பெற்று அந்த யோகத்தாலே உள்ளம்பரிய கோயில் ஊனுடம்பை ஆலயம் வல்ல பிரானார்க்கு வாய்கோர வாசல் கள்ள புலனைந்தும் காணா மணி விளக்கே தெல்ல தெளிந்தார்க்கு சிவனே சிவலிங்கம்.
அப்படின்னு திருமூலர் திருமந்திரத்திலே பாடுகிறார். உள்ளங்கோயிலு உடம்பு ஆலயம், மூச்சு காத்தே சிவலிங்கம். அப்படின்னா என்ன அர்த்தம்? கோயிலும் மனித உடம்பும் ஒண்ணுன்னு சொல்றார். கோயிலும் மனித உடம்பும் ஒண்ணுன்னு சொன்னா கோயிலை நினைக்கிறது மாதிரி உடம்ப நினைக்கணும்.
ஆமா.
யாரு கேட்கிறா? கேட்கவா ஆள் இல்லை, சொல்லவா ஆள் இல்லை. ஒருவேளை சொல்ல ஆள் இருந்தா அதை ஏற்க மனம் இல்லை. ஒருவேளை ஏற்கவும் மனம் இருந்தால் அதை ஏளனம் செய்ய ஒரு கூட்டம். ஆலயம் தொழுவது சாலவும் நன்றுன்னு அந்த கிழவி நமக்கு பாட வைத்தால், கோயில் இல்லாத ஊர்ல குடியிருக்க கூடாது என்பது பழமொழி. கோயில் விளங்க குடும்ப விளங்கணும்னு ஆன்றோர்களுடைய வாக்கு. அப்படி இந்த உடம்பை வைத்தே கட்டிய கோயில் தான் சிதம்பரம் நடராசர் கோயில். சிதம்பரம் நடராசர் கோயிலும் மனித உடம்பு ஒண்ணு. எது போல அந்த கோயில்ல இருக்கிற கொடிமரமும் மனிதனுடைய முதுகு தண்டும் ஒண்ணு. ரெண்டுலையும் 32 இணைப்புகள் உண்டு. மனிதன் ஒரு நாளைக்கு விடக்கூடிய மூச்சு 21,600. அந்த கோயில்ல வேயப்பட்டிருக்கிற தங்க ஓடுகள் 21,600. இந்த உடம்புல 72,000 தசை நாறுகள், நாடி நரம்புகள். அங்கே அடிக்கப்பட்டிருக்கிற ஆணி 72,000. அதுபோல இந்த உடம்பு நவதுவாரங்களை கொண்டது, 9 வாசல். அந்த கோயிலும் 9 வாசற்படிகளை கொண்டது. இந்த உடம்புல இதயம் இருக்கிற இடம் கருவறை, கோயில்ல சாமி இருக்கிற இடம் கருவறை. எல்லா ஊர்லயும் எல்லா கோயிலும் கதவு திறந்தா சாமி கண்ணுக்கு தெரியும். ஆனா சிதம்பரம் மட்டும் அப்படி இல்லை. உள்ளே நுழைந்து இடப்பக்கமாக சென்று இறைவனை தரிசிக்க வேண்டும். காரணம், இந்த உடம்பு ரெண்டு கூறு அல்லவா? உடம்பு வைத்திய கட்டிய கோயில் ஒன்று வலக்கூறு, ஒன்று இடக்கூறு. இடப்பக்கம் தான் இதயம் இருக்கு. இதயம் இருக்கிற இடத்தில் தான் இறைவன் இருக்க வேண்டும் என்று எண்ணி அறிவியல் வளராத காலத்திலே கட்டப்பட்ட கோவில் சிதம்பரம் நடராசர் கோயில். மொத்தம் 1008 கோயில் சிவன் கோயில், 108 கோயில் பெருமாள் கோயில். அத்தனை கோயில்களும் மன்னர்கள் காலத்திலே கட்டி கோயிலையும் கட்டி குளத்தையும் வெட்டி வைத்து இந்த மக்கள் எல்லாம் உய்யும் பொருட்டு ஆன்மீகம் என்ற பக்தி தான் ஒரு மனிதனை நல்ல பக்குவப்படுத்தும். ஆன்மீகம் என்ற பக்தி தான் ஒரு மனிதனுக்கு நல்ல சிந்தனையை வளர்க்கும். ஆன்மீகம் என்ற பக்தி தான் ஒரு மனிதனுக்கு நல்ல ஞானத்தை கொடுக்கும், நல்ல புத்தியை கொடுக்கும். ஆன்மீகத்தோடு சேர்ந்த கல்விதான் மனிதனுக்கு ஒழுக்கத்தை கற்றுக் கொடுக்கும் என்று வள்ளுவர் கூட கற்றதனால் ஆய பயனன் கொள்வான் நற்றார் தொழாரெனின் என்று கூட பாடுகிறார். 1330 குறளிலே ஒரு திருக்குறள். அப்படி இருந்த பக்தி இன்னைக்கு எப்படி இருக்குன்னு ஒவ்வொருத்தரும் நினைச்சு பார்க்க வேண்டிய சூழல்ல இருக்கிறோம். பக்தி பக்தியாக இருக்கா? ஒரு பயம் இருந்துச்சு நம்ம கிட்ட, அங்கே சாமி இருக்கு, அந்த பக்கம் போகக்கூடாது, அந்த பக்கம் தப்பு செய்யக்கூடாது, சாமி இருக்குடான்னு ஒரு பயம் நமக்குள்ள இருந்துச்சு. அந்த பயம் நமக்கு பக்தியா இருந்துச்சு. இப்ப அந்த பயம் நமக்குள்ள இல்லை. ஏன் இல்லை அப்படின்னு தெரியும் எல்லாருக்கும். எதனால இல்லாம போச்சு எப்படின்னா என்ன? அண்டா மூட பழக்க வழக்கத்தை மண்டையில ஏத்திக்கிட்டு சாமியாது பூதமாது கல்லு நட்டகல்லை பூதம் செய்வோம் என்று நாலு புஷ்பம் சாத்தியே சுத்தி வந்து முணமனான சொல்லு மந்திரம் ஏதடா நட்டகல்லும் பேசுமோ நாதன் உள்ளிருக்கையில் சுட்ட சட்டி சட்டுவ மரியாதை கரிச்சுவைன்னு சித்தர் பாடல்கள் பாடுது. அத்தனை தத்துவங்கள் இருக்கு. கோயில் இல்லாத ஊர்ல குடியிருக்க கூடாது. 1008 கோயில்கள், அத்தனை கோயில்களும் சிவாலயம், எல்லா கோயிலையும் சிவலிங்கம் இருக்கு.
எல்லா கோயிலையும் சிவலிங்கம் இருக்கு, நந்தி இருக்கு, கொடிமரம் இருக்கு, பலிபீடம் இருக்கு, அத்தனை இருக்கு. சிவனுக்கு உருவ வழிபாடு இல்லை. ஆனா மூன்றே மூன்று ஊர்ல மட்டும்தான் சிவனுக்கு வழிபாடு, உருவ வழிபாடு. அதுலயும் சிவலிங்கமே இல்லாத ஒரு கோயில் பாண்டிய நாடு, பழம்பதி நாடு, பெருமைமிகு நாடான பாண்டிய நாட்டிலே திருவாத ஊரிலே பிறந்த மாணிக்க வாசகரால் திருவாசகம் சொல்லப்பட்டு எழுதப்பட்ட இறைவனால் எழுதப்பட்ட ஊரான திருப்பெருந்துறை என்ற ஆவுடையார் கோவில். எவ்வளவு பெரிய மகத்துவம் வாய்ந்த இந்த புண்ணிய சேத்திரத்துல நம்ம எல்லாம் பிறந்திருக்கிறோம் என்பதை நினைத்து பாருங்கள். மகத்துவமான நாடு, மகத்துவமான பூமி, வேதங்களும் காணாத இறைவனுடைய திருப்பாதம் பட்ட இடம் திருப்பெருந்துறை என்ற ஆவுடையார் கோவில். இங்கே லிங்கம் இல்லை, நந்தி இல்லை, கொடிமரம் இல்லை, பலிபீடம் இல்லை, நவக்கிரகம் இல்லை, அம்பாளுக்கு உருவம் இல்லை, ஒண்ணுமே இல்லை. ஆனா ஒரு கோயில். ஒண்ணுமே இல்லாம ஏன் கோயில் இருக்கு?
என்ன காரணம்?
ஒண்ணுமே இல்லாத ஒண்ணுக்குள்ள ஒண்ணு இருக்குன்னு அர்த்தம். அதனாலதான் இந்த ஒன்று இல்லாமல் மற்றொன்று உருவாவதில்லை என்பதை உணர்த்துவதற்காக ஏற்பாடு செய்யப்பட்ட கோவில் இது. சாதாரணமாக உருவாகவில்லை. திருவாசகம் என்னும் தேன் பிறந்த ஊர் திருப்பெருந்துறை என்ற ஆவுடையார் கோவில். கட்டினார் மாணிக்க வாசகர். பிறந்தது மதுரை மாநகரம் பக்கத்துல திருவாத ஊரிலே. ஏன் இங்க வந்து கோயில் கட்டணும்?
என்னங்க காரணம்?
பாண்டிய மன்னனுக்கு படைத்தளபதியாக இருந்த மாணிக்க வாசகர் குதிரை வாங்க வந்த இடத்துல கோயில் கட்டி இருக்கிறார். கடத்தாங்க எடுத்து வழி பிள்ளையாருக்கு உடைச்ச கதையா. ஆனாலும் நல்லது செஞ்சார். குதிரை வாங்கினா 30 வருஷம் வாழும். அதுக்கு இடையில போருக்கு போனா இடையில எதிர்நாட்டு படைகளால அடிபட்டு சாகும். இப்படி உயிர் சேதம் வந்துவிடக் கூடாது என்ற ஒரு கருணையின் அடிப்படை இருந்தது. அது மட்டும் காரணம் அல்ல. மாணிக்க வாசகர் போன பிறவில ஒரு சித்தர் வைத்திருந்த குளிகையின் காரணமாக பாண்டிய மன்னனோடு கைலாயம் சென்று அங்கே செங்கோல் ஊண்டிய இடத்துல தங்கம் ஒட்டியது. அந்த தங்கத்தின் பயனாகத்தான் கோயில் கட்டியதாக முன் ஜென்ம வரலாறு சொல்லுது. எல்லாத்துக்கும் ஒரு காரணம் இருக்கும்ல. காரணம் இல்லாமல் தோரணம் கட்டுவதில்லை. எல்லா கோயிலையும் உள்ள போய்த்தான் சாமியை பார்க்கணும். வீதியில நிற்கும் போது சாமியை பார்க்கலாம். ஐயனுக்கு பேரு ஆத்மநாத சுவாமி, அம்பாளுக்கு பேரு யோகாம்பாள். நம்ம பகுதிகளில் நிறைய வீடுகள்ல பிள்ளைகளுக்கு பேர் இருந்துச்சு ஆத்மநாதன் யோகாம்பாள்னு. இன்னைக்கு யாராவது பேர் வச்சிருக்கீங்களா? அப்படி யார் வீட்லயாவது ஆத்மநாதன் யோகாம்பாள்னு இன்னைக்கு பேர் வைக்கிறீங்களா? நாகரிகம் வந்து நம்ம தலையில ஏறி அதெல்லாம் மறந்துட்டோம். எவ்வளவு அருமையான பெயர்களாக நான் கண்டேன். எனக்கு தெரியும் ஆத்மநாதன் யோகாம்பாள் இன்னைக்கு இருக்கு, அந்த பேர் இருந்தது. ஆனா இப்ப வைக்கல. உள்ள நுழையிற போதே பாருங்க, மாணிக்க வாசகர் கட்டி அந்த திருப்பெருந்துறை ஆவுடையார் கோயில்ல ஒரு உடும்பு கீழே இறங்கும், குரங்கு மேல ஏறும். ஏன் குரங்கும் உடும்பு முன்னால இருக்கு தெரியுமா? மனித மனம் ஒரு குரங்கு, ஒரு இடத்துல இருக்காது. குரங்கு எப்படி கிழக்கு கிழ தாவுமோ, எல்லாரும் இங்கதான் உட்கார்ந்து இருக்கிறீங்க, யார் யார் மனசு எங்க இருக்குன்னு தெரியல. சிரிக்கிறது ஒருத்தர், எங்க எங்க கற்பனை இருக்கு, அமெரிக்காவை கூட கற்பனை பண்றேன் ஒருத்தர்.
ஆமா ஆமா.
அது மாதிரி மனசு கோயிலுக்கு போயாச்சுன்னா குரங்கு போல தாவாமல் ஒரு நிலைப்படுத்தி அந்த உடும்பு போல புடிச்சுக்கிறணுமா. அன்பில் விளைந்த ஆரமுதேன்னு பாடுறாருல்ல, எவ்வளவு அழகா. அம்மையே அப்பா ஒப்பிலாமணியே அன்பில் விளைந்த ஆரமுதே சிக்கன பிடித்தேன் எங்கு எழுந்த அருள்வது நீயேன்னு பாடினார் மாணிக்க வாசகர். உடும்பு போல பிடிச்சுக்கிறணுமா இறைவனுடைய திருப்பாதத்தை. கோயிலுக்கு போனா தான் கண்டதே நினைக்கிறான் நம்மால், ஒன்னும் சொல்றதுக்கு இல்லை. அப்படி ஆலயம் தொழுவது சாலை ஒன்றுனா உள்ள போனீங்கன்னா இன்னொரு 3 பொம்மை இருக்கு பாத்திருக்கீங்களா?
கல்லுல செய்யப்பட்ட பொம்மை. பொம்மை ஒரு காது, ஒரு பொம்மை காதுல குச்சியை விட்டா அந்த காதுல வந்துடும். இன்னொரு பொம்மை காதுல குச்சியை விட்டா வாய் வழியா வந்துடும். இன்னொரு பொம்மை காதுல குச்சியை விட்டா வெளியில வராது. அப்படி ஒரு 3 பொம்மை நம்ம ஆவுடையார் கோயில்ல இருக்கு. எத்தனை பேருக்கு தெரியும்? இங்கதான் சுத்திரம் பொழுது விடிஞ்சா பொழுது வட்டா. ஆனாலும் கோயிலுக்குள்ள போய் எத்தனை பேர் இந்த அதிசயத்தை பார்த்துருக்கிறோம்? வெளியில இருந்து வர்றவன் பூரா கோயிலை கும்பிடுறேன். நம்ம இங்கே இருந்துக்கிட்டு மதிக்கிறது இல்லை. எப்போதுமே நம்ம அப்படித்தான். என்னைக்கு இருந்தாலும் அடுத்தவன் சொல்றதான் கேட்போமே தவிர நம்ம சொல்றதை நம்ம கேட்கறதே இல்லை. அதனுடைய விளைவுதான் கண்டவன் போனவெல்லாம் சொன்னதை கேட்டு நாட்டையும் கெடுத்து வீட்டையும் கெடுத்து உட்கார்ந்துருக்கிறான். வேற ஒண்ணும் மிச்சம் இல்லை. ஆனாலும் பாருங்க, ஏன் அந்த பொம்மை காதுல குச்சியை விட்டு அந்த காதுல வருது? அப்படி மனநிலை படைத்தவர்கள் இந்த பூமியில உண்டு. சில பேரை கூப்பிட்டு ரொம்ப நேரமா சொல்லி பாருங்க, அவன் ஈழு ஈழுன்னு கேட்டு இந்த காதுல வாங்கி இந்த காதுல விட்டுட்டு போயிருவான்.
ஆமா,
அப்படி சில பேர் இருக்கத்தானே செய்யுது. இன்னும் சில பேர்கிட்ட ரகசியமா சொல்லுவோம்னு சொல்லி பாருங்க, எப்படி ஒரு காதுல குச்சியை விட்டா வாய் வழியா வருது, அவன் இந்த செய்தியை கேட்டுவிட்டு 10 மைலா இருந்தாலும் பேருந்துல ஏறி போய் சொல்லிட்டு வந்து தான் தூங்குவேன் அப்படின்னு சில பேர்.
அது சரி.
ஆனாலும் இன்னொரு பொம்மை வாயில காதுல குச்சியை விட்டா வெளியில வராம இருக்கே, அதுதான் சிறந்த பொம்மையாக சிறந்த மனிதர்களாக. யார் சொன்ன சொல்லானாலும் சொல்லலாமா வேண்டாமா, சரியா தவறா, இது நன்மையா தீமையா என்று ஆய்வு செய்து பகுத்து ஆய்வக்கூடிய அந்த பக்குவம் உடையவர்களுக்குடையதுதான் அந்த பொம்மை. இப்படி கோயிலிலே நமக்கு நிறைய விஷயங்களை கற்றுக் கொடுக்கிறார்கள். நம்ம உடலுக்கும் மனதிற்கும் இந்த ஆரோக்கியம் வேண்டும் என்பதற்காகத்தான் முன்னொரு காலத்திலே இப்படி கோயில்களை கட்டி குளத்தை வெட்டி வச்சேன். காதை வச்சுக்கிட்டு சும்மா இருக்க முடியாமையா? திருவாரூர்ல கோயில் கட்டியிருக்கிற இடம் 5 வேலி நிலம், குளம் வெட்டி இருக்கிற இடம் 5 வேலி நிலம். தியாகேச பெருமான் அவரை சுத்தி 7 லிங்கம் இருக்கு. வீதி விடங்கர்னு பேரு. வீணா இல்ல டங்கம்னா ஒளி, ஒளிபடாமல் தானாகவே எழுந்தருளிய மூர்த்தி. ஆன்மீகம் எவ்வளவு கத்துக் கொடுக்குது நமக்கு. இந்த பக்குவம் இந்த பயம் பக்தியாக இருந்த வரையில் மனிதர்கள் செம்மையாக இருந்தார்கள். பயம் விட்டு போச்சு. வந்தா ஒரு கூட்டம் கடவுளாவது ஒன்னாவது பூரா குளிர் விட்டு போய் திருறான்.
ஆமா.
ஆனாலும் ஒண்ணு, விதைச்சவன் ஒரு நாள் அறுத்தே தீரணும். அது விதையானாலும் சரி வினையானாலும் சரி என்பதை என் அறிவில் சிறந்த ஆன்மீக பெருமக்கள் மறந்து விடாதீர்கள். நாளைய தலைமுறையை நல்ல பக்குவத்தோடு வளர்ப்பதற்கு என்ன வழி என்று ஒவ்வொருத்தரும் சிந்திக்க வேண்டும் என்று கேட்டு இந்த இடத்தினுடைய சிறப்பை பார்க்கின்ற பொழுது, தென்னகமாம் இன்ப திருநாட்டில் மேவியதோ கன்னடத்து குடகுமலை கனிவயிற்றில் கருவாகி தலை காவிரி எனும் தாதியிடம் உருவாகி ஏர் வீழ்ச்சி காணாது இருக்க சிவசமுத்திர நீர் வீழ்ச்சி எனும் பேரில் நீண்ட வரலாறாய் வண்ணம் பாடி ஒரு வளர்தென்றல் தாளாட்டே கண்ணம் பாடி அணை கடந்து ஆடு தாண்டும் காவிரி என பேர் பெற்று அகண்ட காவிரியாய் பின்னடந்து கரிகாலன் பேர்வாழும் கல்லணையில் கொள்ளிடத்தில் காணும் இடமெல்லாம் தாவி பெருகி வந்து நம் தஞ்சை வளநாட்டை தாயாகி காப்பவளாம் தனி கருணை காவிரி போல் செல்லும் இடம் எல்லாம் சீர்திருத்தி பேர் பெருக்கி கல்லும் கனியாகும் கருணையால் எல்லோர்க்கும் பிள்ளை என நாளும் பேச வந்த கண்மணியே வள்ளலே எங்கள் வாழ்வே
இதயக்கனி,
எங்கள் இதய கனி. புண்ணிய வயல் மக்கள் எல்லாம் என்றும் நம் இதய கனி.
நீங்க நல்லா இருக்கும்
இந்த நாட்டில் உள்ள ஏழைகளின் வாழ்வு முன்னேற நீங்க நல்லா இருக்கணும், நாடு முன்னேற. இந்த நாட்டில் உள்ள ஏழைகளின் வாழ்வு முன்னேற என்றும் நல்லவங்க எல்லோரும் நமக்கு முன்னாலே,
நல்லவங்க எல்லோரும் நமக்கு முன்னாலே.
நீங்க நினைச்சதெல்லாம் நடக்கும் உங்க கண்ணு முன்னாலே.
நீங்க நல்லா இருக்கணும் நாடு முன்னேற, இந்த நாட்டில் உள்ள ஏழைகளின் வாழ்வு முன்னேற.
உழைக்கும் தோழர்களே ஒன்று கூடுங்கள், உலகம் நமது என்று சிந்து பாடுங்கள்.
உழைக்கும் தோழர்களே ஒன்று கூடுங்கள், உலகம் நமது என்று சிந்து பாடுங்கள்.
வேறு பள்ளம் இல்லாத சமுதாயம் காண என்ன வழி என்று எண்ணி பாருங்கள். அண்ணா சொன்ன வழி கண்டு நன்மை தேடுங்கள், அண்ணா சொன்ன வழி கண்டு நன்மை தேடுங்கள்.
நீங்க நல்லா இருக்கணும் நாடு முன்னேற.
நாடு முன்னேற இந்த நாட்டில் உள்ள ஏழைகளின் வாழ்வு முன்னேற. பாடுபட்டு சேர்த்த பொருளை கொடுக்கும் போதும் இன்பம், பாடும் ஏழை மலர்ந்த முகத்தை பார்க்கும் போதும் இன்பம். நான் பாடுபட்டு பேராசையால வந்த துன்ப சுயநலத்தின் பிள்ளை,
பேராசையாலே வந்த துன்ப சுயநலத்தில் பிள்ளை.
சுயநலமே இருக்கும் நெஞ்சில் அமைதி என்றும் இல்லை, அமைதி என்றும் இல்லை.
நீங்க நல்லா இருக்கணும் நாடு முன்னேற.
இந்த நாடெங்கும் இல்லாமை இல்லை என்றாக. காற்றும் நீரும் நெருப்பும் பொதுவில் இருக்குது. மனிதன் காலில் பட்ட பூமி மட்டும் பிரிந்து கிடக்குது. பிரித்து வைத்து பார்ப்பதெல்லாம் மனிதன் இதயமே.
பார்ப்பதெல்லாம் மனித இதயமே.
பிரிவு மாறி ஒருமை வந்தால் அமைதி நிலவுமே, அமைதி நிலவுமே. நீங்க நல்லா இருக்கணும், நாடு முன்னேற, இந்த நாட்டில் உள்ள ஏழைகளின் வாழ்வு முன்னேற. நதியை போலே நாமும் நடந்து பயன் பெற வேண்டும். கடலை போலே விரிந்த இதயம் இருந்திட வேண்டும். வானம் போல பிறருக்காக அழுதிட வேண்டும்.
பிறருக்காக அழுதிட வேண்டும்.
வாழும் வாழ்க்கை உலகில் எங்கும் விளங்கிட வேண்டும், விளங்கிட வேண்டும்.
நீங்க நல்லா இருக்கணும், நாங்க முன்னேற.
இந்த நாடெங்கும் இல்லாமல் இல்லை என்றாக. சிறப்பு.